நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஹைத்ராபாத் ஸ்பாட் இட்லி தான். அது நம்ம ஸ்டைலில் வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தோசைக்கல்லில் வந்து கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கு நல்லா வறுத்து வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி லேசாக வதங்கினதும் நம்ம துருவி வச்சுருக்க கேரட் சேர்த்துக்கலாம். வச்சுருக்க கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். இதை வந்து நல்லா வதங்கி தோசையில் வந்து கீழே வரும்போது வந்து கிறிஸ்பியாக வரணும். இந்த வெங்காயம்லாம் சாப்பிடும்போது அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதை வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து குவான்டிட்டி நிறைய இருக்கிறதால இப்போ இதை நாலாக வந்து பிரிச்சுக்கலாம். இதை வந்து நாலாக பிரித்தாச்சு. இப்போ நம்மளோட இட்லி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மேலே ஊற்றிக்கலாம். இப்போ இது மேலே வந்து இட்லி பொடி போட்டுக்கலாம். நம்ம வீட்டிலேயே செஞ்ச பருப்பு பொடி. இதோட லிங்க் வீடியோ கூட நாங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு பக்கம் மசாலா, இன்னொரு சைடு வந்து பருப்பு பொடி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெந்து வரும்போது வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் வேணும்னா பருப்பு பொடி போடலாம், இல்லைனா அப்படியே கூட திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது மேலே வந்து மூடிக்கலாம். சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த சைடு நல்லா பார்க்கும்போதே தெரியுது நல்லா கிறிஸ்பியாக வெந்திருக்கு. அந்த சைடும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா கிறிஸ்பியாகிடும். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. இந்த சைடு நல்லா கலர்ஃபுல்லாக ரெண்டு பக்கம் சூப்பரான ஹைத்ராபாத் ஸ்பாட் இட்லி ரெடி. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.